அது ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது. மர்சக் அலபாமான்ற கப்பல் இந்திய பெருங்கடல் வழியாக ஏமன்லேருந்து கென்யாவுக்கு ஃபுட் எடு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தது. இந்த கப்பல் சோமாலியா கோஸ்ட்லேருந்து நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் போயிட்டு இருக்கும்போது அதிலிருந்த கேப்டன் ரிச்சர்ட் ஃபிலிப்ஸ் அவரோட ரேடாரில் ஏதோ ஒரு போட் அவங்கள ஃபாலோ பண்ணுறதை பார்க்குறாரு. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடியே ரெண்டு போட் அவங்கள நோக்கி வந்திருக்கு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பயந்து போயிட்டாங்க. பட் இந்த போட்டுங்கிறது கொஞ்சம் கூட ஸ்பீடை குறைக்காம அந்த ஷிப்பை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கு. இதை பார்த்த கேப்டன் பிலிப்ஸ் தன்னோட கப்பல் வேகத்தை அதிகரிக்கிறாரு. என்னதான் வேகமாக போனாலும் அந்த ஃபுல் வெயிட் இருக்கிற கார்கோவோட மேக்ஸிமம் ஸ்பீடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாட்ஸ், அப்ராக்சிமேட்டாக முப்பத்தி மூணு கிலோமீட்டர். பட் அவங்கள தொடர்ந்து வந்த somalian pirates ஸ்பீட் போட்டோட ரேஞ்ச் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தாறு நாட்ஸ், அதாவது எழுபது கிலோமீட்டருக்கு மேலேயும் அந்த ஸ்பீட் போட்டால் போக முடியும். இதனால் ரொம்ப தூரம் போகிறதுக்கு முன்னாடியே சொமாலி பைரேட்ஸ் இந்த ஷிப்பை பக்கத்தில் வந்துடுறாங்க. இவங்களை தடுக்கணுங்கிறதுக்காக கேப்டன் பிலிப்ஸ் தண்ணி பீச்சி அடித்து பார்க்குறாரு, அந்த கலர் பிளாஸ்ட் பண்ணி பார்க்குறாரு. பட் அவங்களால பைரேட்ஸை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. கன்னோட வந்த அந்த பைரேட்ஸ் கப்பல்லையும் ஏறிடுறாங்க. ஏறிட்டு அந்த கப்பலை ஹைஜாக் பண்ணிடுறாங்க. இந்த ஹைஜாக்கில் சொமாலி பைரேட்ஸ் நாலு பேரில் மூணு பேர் இறந்து போயிடுறாங்க. ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. அவரோட பேர் அப்திவாலி மூசே. அவர் இப்போ வரைக்குமே யூஎஸில் ஜெயிலில் தான் இருக்கார். சோமாலியா இந்திய பெருங்கடலில் இருக்கிற இந்த நாடு எத்தியோப்பியாவும் கென்யாவும் பார்டர் ஷேர் பண்ணியிருக்கு. இந்த நாட்டில் ஏழ்மைங்கிறது ரொம்பவே அதிகம். ஏன்னா கடைசி பத்து வருஷத்தில் வந்த பூரஸ்ட் கண்ட்ரி லிஸ்ட்டில் இந்த கண்ட்ரியோட நேம் எப்பயுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த நாட்டில் இந்த அளவுக்கு ஏழ்மை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு அதிகமான கடல் கொள்ளையர்கள் உருவானதுக்கான காரணம் என்ன, இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சோமாலியா இந்த அளவுக்கு ஏழ்மையான நாடாக மாறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த சிவில் வார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் மிலிட்ரி ஜுண்டான்ற ஃபோர்ஸை வச்சுட்டு சியாட் பாரேன்றவர் மொத்த சோமாலியாவும் தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருந்தார்.
Military might or killing as they are accustomed to do.
அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோர்ஸை யூஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கிற நாட்டு மேலேயும் வார் டிக்ளேர் பண்ணி அதில் தோற்று போயிடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு பொறுக்க முடியாத சோமாலிய மக்கள் அவங்களுக்குள்ளேயே பல கிளான்ஸாக பிரிஞ்சாங்க. இந்த எல்லா கிளான்ஸும் மொத்தமாக சேர்ந்து இந்த சியாத் பாரோவோட ஃபோர்ஸை தாக்குனதுனால சியாத் பாரோ இதுக்கு மேலேயும் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவர் சோமாலியா விட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா பிரிஞ்சிருந்த கிளான்ஸ் யாருமே திருப்பி ஒன்றா சேரல. இதனால் என்ன ஆகுதுன்னா அங்கே ஒரு அமைதி இல்லாத சூழலுங்கிறது எப்பயுமே இருக்குது. ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட்டுங்கிறதும் அங்கே ஃபார்ம் பண்ண முடியல. இதனால் யாரும் லா ஃபாலோ பண்ணுறது கிடையாது, அங்கே எஜுகேஷன் சிஸ்டம் ப்ராப்பராக கிடையாது, ஃபுட்டுங்கிறது கிடையாது. அண்ட் வேலைவாய்ப்பு இல்லாதனால இவங்க எல்லாருமே கன் எடுத்துகிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சுட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான காரணம் ஏன் சோமாலியா இந்த அளவுக்கு ஏழ்மையாக இருக்குன்னு. சோமாலியாவில் சிவில் வார்க்கு அப்புறம் மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஒருவேளை சாப்பாடு கூட வழி இல்லாமல் பல பேர் இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டில் மால் நியூட்ரிஷனால் குழந்தைகளும் இறந்து போகிற சம்பவங்கள் நிறையவே இருக்குது. ஸோ இதெல்லாம் சரி செய்கிறதுக்காக அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு வாழ்வாதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன்பிடி தொழில். ஆனால் அதுக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு.
இதில் முக்கியமான நாடுகள்னு பார்த்தீங்கன்னா ஈரான், சைனா, ஏமன், ஏன் இந்த லிஸ்ட்டில் இந்தியா கூட இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் இல்லீகலாக சோமாலியாவில் போய் ஃபிஷிங் பண்ணிட்டு அங்கே இருக்கிற மீன்களெல்லாம் பிடிச்சி தங்களோட நாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதனால் உள்ளூரில் இருக்கிற அந்த மீனவர்களோட வாழ்வாதாரம் ரொம்பவே பாதிக்கப்படுது. அண்ட் இதுக்கு மற்ற நாட்டிலேருந்து வர இல்லீகலாக ஃபிஷிங் பண்ணுற இவங்களுக்கு அந்த நாட்டிலேயே இருக்கிற கிளான்ஸை சப்போர்ட் இருக்கிறதுனால மக்களால் எதுவும் செய்ய முடியறதில்ல. இது ஒரு காரணம். இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட் டம்ப். அதாவது யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அதிகமாக industrial waste and chemical, toxic chemical எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து அவங்க சோமாலியில் தான் டம்ப் பண்ணுறாங்க. அது ஒரு டம்ப் யார்டாகவே அவங்க வச்சுருக்காங்க. இதை சாதாரண மக்கள் கேள்வி கேட்கவும் முடியல. ஏன்னா கேள்வி கேட்குறவங்க யாராக இருந்தாலும் அங்கே இருக்கிற கிளான்ஸ் அவங்கள சுட்டு கொன்னுடுறாங்க. ஸோ இவங்களுக்குள்ளேயே இருக்கிற பிரச்சனைனால யூரோப் இந்த நாட்டை ஒரு டம்ப் யார்டாகவே மாற்றிட்டு இருக்காங்க. ஏன் இதை யூரோப்பியன் கண்ட்ரிஸ் சோமாலியாவில் டம்ப் பண்ணுறாங்கன்னா, சோமாலியாவில் டம்ப் பண்ணுறதுக்கான ஒரு டன்னோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் டாலர்ஸ் தான் ஆகும். அதுவே அவங்க யூரோப்பில் அவங்க கண்ட்ரி லாஸ் அகெயின்ஸ்டாக போகாமல் அவங்க இது டம்ப் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட two hundred and fifty dollars ஒரு டன்னுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் சோமாலியன்ஸ் கையில் கன் எடுத்தது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டில் வந்து இல்லீகலாக ஃபிஷிங் பண்ணுறவங்கள துரத்துறதுக்காக தான் எடுத்தாங்க. பட் காலப்போக்கில் அவங்க இல்லீகல் ஃபிஷிங் பண்ணுறவங்கள விட்டுட்டு அந்த வழியாக போகிற கப்பல் எல்லாத்தையுமே ஹைஜாக் பண்ணி ரேன்சமாக அமௌண்ட் வாங்கினாங்க. இப்படி தான் நார்மலாக இருந்த சோமாலியன்ஸ் இப்போது வேர்ல்ட்ஸ் டெட்லியஸ்ட் பைரட்ஸ் மாறி இருக்காங்க. சோமாலி பைரேட்ஸ் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஷிப்ஸை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த அட்டாக் பண்ணதுலேருந்து அவங்க நானூறு மில்லியன் டாலர்ஸ், அதாவது இந்திய மதிப்பில் மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் ரேன்சமாக வாங்கியிருக்காங்க. இந்த அட்டாக்ல ஈடுபடுறவங்க எல்லாம் ஏஜ் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு. அண்ட் சில அட்டாக்ல பதினாறு பதினேழு வயசு இருக்கிற பசங்களும் இந்த அட்டாக்ல இன்வால்வ் ஆகிறாங்க. ஏன்னா அங்கே எஜுகேஷனுங்கிறது அந்த அளவுக்கு கிடையவே கிடையாது. யுனெஸ்கோ எடுத்திருக்கிற ஸ்டெப்னால மட்டும்தான் அங்கே இருக்கிற கொஞ்சம் பசங்க எஜுகேட்டடாக இருக்காங்க. அது தவிர்த்து அங்கே இருக்கிறவங்க மெஜாரிட்டி வந்து எஜுகேஷன் கிடையாது. அவங்க எல்லாருமே பைரட்ஸாக தான் வளர்றாங்க. இவங்க ஷிப்பை ஹைஜாக் பண்ணுறதுக்கு இவங்க யூஸ் பண்ணுற பொருட்கள் பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே மினிமல். ஒரு போட், ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன், ஒரு G P S device and sometimes rocket propeller. இது மட்டும்தான் வச்சு அவங்க பெரிய பெரிய ஷிப்பை ஹைஜாக் பண்ண போகிறாங்க. இது பல நேரத்தில் அவங்களுக்கே விபரீதமாக போய் முடியுது. ஏன்னா இப்போ வர ஷிப்பை எல்லாத்தையுமே கார்டுங்கிறது ஹையர் பண்ணுறாங்க, இல்லைன்னா ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஆல்ரெடி எக்யூப் பண்ணி வச்சுருப்பாங்க. இது தெரியாமல் அவங்க வரும்போது அவங்க இறத்த இறக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம்.
இந்த மாதிரி ஹைஜாக்கர்ஸால் ஷிப் கம்பெனிஸுக்கான செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆறு பில்லியனுக்கும் மேலே போகுதுன்னு ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரெண்டாயிரத்தி பதினேழில் இரநூத்தி முப்பத்தி ஏழு ஹைஜாக் நடந்திருக்கு. பட் ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ஹைஜாக்கிங் தான் நடந்திருக்கு. ஷிப் அட்டாக்ஸ் அவ்வளோதான் அட்டம்ப்டே பண்ணியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லணும்னா நேட்டோ எடுத்த ஒரு ஆக்ஷன் தான். யூஎஸ், யூகே, யூரோப் இந்த மூணும் சேர்ந்து அவங்க ஒரு ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ங்கிறத டிப்ளாய் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் இங்கே எந்த பைரேட்ஸ் வந்தாலும் இமீடியட்டாக அவங்க சுட்டு தள்ளிடுறாங்க. இந்த பயத்தினாலேயே கடைசி பத்து வருஷத்தில் ஹைஜாக்குங்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்குது. இதில் நாம் அதிர்ச்சி அடையக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பல ஷார்ட்ஸில் பார்த்தேன், சோமாலியா வந்து கொஞ்ச நாள்லேயே பிரேக் ஆகி அது சென்னையோட வந்து சேரும்னு சொல்லி போட்டிருக்காங்க. உங்களுக்கு டைம் கிடைச்சா அந்த வீடியோஸை நீங்களே போய் பாருங்கள். நாம் என்ன தான் பைரேட்ஸ் இந்த வேர்ல்டுக்கு பெரிய த்ரெட்டுன்னு சொன்னாலும் சோமாலியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு லாவிஷ் லைஃப்காகவோ இல்லை லக்ஸரியாக இருக்கணுங்கிறதுக்காகவோ இந்த விஷயத்தெல்லாம் அவங்க பண்ணுறது கிடையாது. அவங்க பேசிக் நீடான மூணு நேரம் சாப்பாடு கூட கிடைக்கல, அதை எப்படி சமாளிக்கணும்னு தெரியாமல் இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அங்கே ஸ்டேபிள் கவர்மெண்ட்டுங்கிறது கிடையாது, அங்கே லாஸ்ங்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் படிப்பு, எஜுகேஷன் ரொம்பவே ஒர்ஸ்டான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அங்கே இல்லீகல் ஃபிஷிங்னால வருஷத்துக்கு சோமாலியாவோட லாஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க பத்து வருஷத்தில் நானூறு மில்லியன் டாலர் பல கம்பெனிலேருந்து பல ஷிப் கம்பெனிலேருந்து ரேன்சமாக வாங்கியிருக்காங்க. அதோட வேல்யூ இங்கே ஒரு வருஷத்தில் அவங்க கிட்டேருந்து திருடப்படுது. இதில் யார் பைரேட்ஸ்ன்னு நீங்கள் சொல்லுங்கள். இங்கே பத்து வருஷமாக நானூறு மில்லியன் அடித்தவங்களா, இல்லை வருஷத்துக்கு முந்நூறு மில்லியன் இந்த நாட்டிலேருந்து கொண்டு போகிற அந்த நாடுகளா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். Thank you so much for வாட்சிங் this video.